ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. ஆடி ஞாயிறு காலை எழுந்ததும் தண்ணீரை பார்த்து இதை மட்டும் சொன்னால் போதும், உங்களின் தலைமுறைக்கே கடன் பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் புலம்புவதை கேட்டிருப்பீங்க. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், நல்லதே நடக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன், யாருக்குமே என்னை பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். இந்த அனுபவங்கள் உங்களில் யாருக்காச்சும் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாதீர்கள். ஞாயிற்றுக்கிழமையில் எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். அந்த நாளில் முடிந்தால் குடும்பத்துடன் கோயிலுக்கு போய் வாங்க. அதிலும் குறிப்பாக சிவன் கோவிலில் உள்ள பிரம்மாவை வழிபடுங்க. குறிப்பாக ஒரு 43 நிமிடங்கள் தியானம் நிலையில் இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா மனசு அமைதி நிலையை அடையும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். இப்படி நீங்கள் வழிபடுவதால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஞாயிறு கிழமையில் காலை எழுந்தவுடன் சூரியனை பார்த்தவாறு கையில் ஒரு நிறை செம்பு தண்ணீரை எடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், பிரம்மாவின் அருளால் உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக முன்னேற்றம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். அப்படி நடப்பது உறுதி. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் வேதாத்ம வித்மஹே கிரண்யே தீமஹே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். இந்த பிரம்மதேவனின் மூல மந்திரத்தை நீங்கள் தண்ணீரை பார்த்து சொல்லும்போது ஐம்பூதங்களில் உள்ள மொத்த சக்தியும் இந்த தண்ணீருக்கு இருக்கும். அப்போது முழுசா பிரம்மதேவனின் ஆசீர்வாதத்தை நாம் பெறலாம். பிறகு இந்த தண்ணீரை நம் வீட்டில் உள்ள துளசி மாடத்திலோ அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள மரம் செடியிலோ ஊற்றிவிடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் தலைமுறைக்கே கடன் பிரச்சனை இருக்காது. மறக்காமல் இதை செய்து பாருங்கள். இது போன்ற பல தகவல்களையும் சில பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.